இந்த வீடியோவில் கைப்பழக்கம் தொடர்பாக இருக்கிற சந்தேகங்களுக்கு சரியான விளக்கங்கள். என்னோட ஆண்குறி வந்து வளைஞ்சிருக்கு, இதுக்கும் கைப்பழக்கத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? 100க்கு 200% சம்மந்தம் இருக்கு. கைப்பழக்கத்தினால குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது பாதிப்பு வருமா? சத்தியமாக இல்லவே இல்லை. இந்த பழக்கத்தினால தான் எனக்கு வந்து உடல் எடை ஏறவே மாட்டேங்குதா சார், நான் ஒல்லியாகவே இருக்கிறேன், அதுக்கு இது முக்கியமான காரணமானு கேட்டால் சத்தியமாக இல்லை. நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்கலை, எதுவும் நடக்கவும் செய்யாது. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது, நிம்மதியாக வாழலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க pathagan பேசுகிறேன். இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. கடைசியாக நான் போட்டிருந்த ஒரு கைப்பழக்கம் தொடர்பான வீடியோவுக்கு அவ்வளோ ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் போய் இது ரீச் ஆகும்னு. கண்டிப்பாக அதில் நிறைய பேர் வந்து பாசிட்டிவான கமெண்ட்டும் கொடுத்துருந்தீங்க. வழக்கமாகவே ஒரு ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ வீடியோ போட்டால் பிடிக்காதவங்க சில பேர் ஏதாவது ஒரு கமெண்ட்டை போட்டு இது போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சரி, இப்போ கற்றுக்கிட்டதை ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை அந்த சமுதாயத்துக்கு நம்மளும் பண்ணியிருக்கோங்கிற ஒரு திருப்தியை கொடுத்தது. ஆனால் அந்த வீடியோலையும் கூட இன்னும் நிறைய அது சம்மந்தமாக நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னொரு முறை தெளிவாக அந்த வீடியோ வந்து ஒரு பொதுவான பழக்கத்தை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் கைப்பழக்கம் தொடர்பாக இருக்கிற சந்தேகங்களுக்கு சரியான விளக்கங்கள், எனக்கு தெரிஞ்ச விளக்கங்களை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், அப்போது கைப்பழக்கம் நல்லதா நல்லது இல்லையா? இந்த விடிய விடிய கதை கேட்டுட்டு சீதைக்கு ராமன் யார் அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி 17 நிமிஷம் ஓடுற வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டில் கேட்குறாரு, கைப்பழக்கம் அப்போ சரியா தப்பா, நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கைப்பழக்கம் நான் முதல்ல சொன்னது தான், சரியான நேரத்தில் சரியான சூழலில் பண்ணினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கிறேன், கைப்பழக்கத்தோட 10 நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் போய் கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? ஸோ சரியான நேரத்தில் சரியான சூழலில் பண்ணும்போது அது ஒரு பெஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் ரிலீவர். உங்களோட டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தவறான நேரத்தில் பண்ணினீங்கன்னா அதுவே உங்கள் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றுற அளவுக்கு மோசமானது, சரிங்களா? ஸோ கைப்பழக்கங்கிறது தெரிஞ்சு எது என்னென்ன செய்யணும், எப்போ செய்யணும், எப்போ செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு செஞ்சீங்கன்னா உண்மையிலே அது ஒரு நல்ல பழக்கம். எப்போ செய்யக்கூடாதோ அப்போ செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு கெட்ட பழக்கம். ஓகே, கைப்பழக்கம் பண்ணுறதுனால ஆண் உறுப்பு சிறிதாக மாறுமா?
இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட்டு. இல்லை, கண், காது, மூக்கு இதெல்லாம் எப்படி பிறந்ததுலேருந்தே ஒரு உருவத்தில் இருக்கோ அதே மாதிரி தான் ஆண் உறுப்பும். ஒருத்தருக்கு காது சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவருக்கு காது கேட்குறதுல பிரச்சனையா? ஒருத்தருக்கு மூக்கு சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவருக்கு சுவாசிக்கிறதுல பிரச்சனையான்னு கேட்டால் இல்லை. அதே மாதிரி தான் ஆணுறுப்புங்கிறது வந்து நம்ம அப்பா கிட்ட என்ன இருந்ததோ, தாத்தா கிட்ட என்ன இருந்ததோ, நம்மளோட டிஎன்ஏல என்ன சைஸ் இருந்ததோ அதுதான் நமக்கு கிடைக்கும். தேவையில்லாமல் அதை வந்து பெருசாக்குறேன், நீளமாக்குறேன்னு வீண் முயற்சி செய்யாதீங்க. ஓகே, கைப்பழக்கம் உண்மையிலே இதை பாதிக்குமான்னு கேட்டால் 100% பாதிக்காதுன்னு பொய் சொல்ல முடியாது. சின்னதாக பாதிக்கும். எப்படி பாதிக்கும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இது உங்களோட ஆணுறுப்பு அப்படின்னு வச்சுக்கலாம் ஒரு உதாரணத்துக்கு. ஸோ இது உங்களோட மேல்புற தோல் அப்படின்னு வச்சுக்கலாம். நீங்கள் அதிக முறை கைப்பழக்கம் பண்ணும்போது இது உள்நோக்கி தள்ளப்படும். அது மூலமாக உங்களோட ஆணுறுப்பு வந்து சின்னதாக மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கைப்பழக்கத்தை குறைச்சிக்கிட்டீங்க, சரியான எண்ணெய்கள் வச்சு மசாஜ் பண்ணுறீங்க, சரியான பொசிஷனில் படுக்கிறீங்க, சரியான உடற்பயிற்சிகள்லாம் செஞ்சீங்கன்னா பழைய நிலைக்கு அந்த மசில்ஸ் வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ அளவெல்லாம் சின்னதாகாது, அது உள்நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உள்நோக்கி போயிடுச்சுன்னு எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது? முன்னாடி இந்த ஃபோர் ஸ்கின்னு சொல்லுவாங்க, மேல்புற தோல். இஸ்லாமிய சமூகமாக இருந்தால் அதை வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரொம்ப விசிபிளாகவே தெரியும். மற்ற சமூகத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அதை பண்ணுறது இல்லை. ஸோ அது ரொம்ப மூடி போயிட்டு அது வந்து உள்ளே போயிருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா உங்கள் ஆணுறுப்பு கொஞ்சம் உள்ளவே போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது அதிக அளவு நீங்கள் அழுத்தம் கொடுத்ததுனால வந்த விளைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுறவராக இருந்தால் தயவு செய்து பண்ணுங்க. மூணாவது, என்னோடய ஆண்குறி வந்து வளைஞ்சிருக்கு, இதுக்கும் கைப்பழக்கத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? 100க்கு 200% சம்மந்தம் இருக்குது. நீங்கள் எந்த கையை பயன்படுத்துகிறீங்களோ அந்த புறமாக அது வளைஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆணுறுப்போட எந்த பகுதியை ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிடிக்கிறீங்களோ அந்த மாதிரியும் சில பேருக்கு கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். ஏன்னா ரொம்ப முன்பகுதியை பிடிச்சி அழுத்திடுவாங்க. இவங்களுக்கு தான் வந்து ரொம்ப சீக்கிரமாக விந்து நீரும் வெளியேறும். ஏன்னா உணர்ச்சி நரம்புகள், அந்த சென்சேஷன் எல்லாமே வந்து ஆணுறுப்பும் சரி பெண்ணுறுப்பும் சரி அந்த முனைப்பகுதியில் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அப்போ அந்த இடத்துக்கு வந்து அதிகமாக அழுத்தம் கொடுக்கும்போது உராய்வுகள் உண்டாகும் போது அது வளைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்போ அல்லது ஒரு மாதிரி வடிவமே வந்து வேறு மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்போ வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அளவோடு பண்ணுங்கள். ஒரு ஒரு கண்ணாடி பொருளை எப்படி கையாளுவீங்களோ அந்த மாதிரி கையாளுங்க. தயவுசெய்து கிரிக்கெட் பேட்டு மாதிரி கையாளாதீங்க. சரிங்களா? அடுத்த சந்தேகம் என்ன இருக்குது? கைப்பழக்கத்தினால குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது பாதிப்பு வருமா? சத்தியமாக இல்லவே இல்லை. கைப்பழக்கத்தினால குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு ஏதாவது பாதிப்பு வருமானு கேட்டால் இல்லை. கைப்பழக்கமே ஒருத்தன் செய்யலைன்னா குழந்தை பிறக்கிறதுல அவனுக்கு நிறைய பாதிப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அது ஒரு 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 பயிற்சி மாதிரி இல்லையா? அந்த பயிற்சியை வந்து நம்ம சரியாக பண்ணலை, வைக்கலை, அதுக்கு சரியான வயசில் அது நடக்கலை, அல்லது சரியான வழியில் அதை நம்ம செஞ்சுக்கல அப்படின்னா அந்த உற்பத்தியை வந்து பாதிக்கப்பட்டுரும் இல்லையா? ஸோ அதனால் கைப்பழக்கத்துக்கும் குழந்தை பேருக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. ஆனால் அளவு கடந்த கைப்பழக்கம், தவறான நேரத்தில் செய்கிற கைப்பழக்கத்தினால அந்த குறிப்பிட்ட உறுப்புகள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலமாக உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட கற்பனை சக்தி சீக்கிரமாக விந்து நீரை வெளியேற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த செயலால் பெருசாக பாதிப்பு இல்லை, இதை செஞ்சு ஒரு பழக்கப்பட்டதுனால அந்த குணாதிசயத்தினால உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து, இந்த பழக்கத்தினால தான் எனக்கு வந்து உடல் எடை ஏறவே மாட்டேங்குதா சார், நான் ஒல்லியாகவே இருக்கிறேன், அதுக்கு இது முக்கியமான காரணமானு கேட்டால் சத்தியமாக இல்லை. சரியான ஊட்டச்சத்து உணவுகள் நீங்கள் எடுக்காததுனால உங்களுக்கு வந்து உடல் எடை அதிகரிக்கலை. ரெண்டாவது, உங்களோட குடும்ப பின்னணியாக இருக்கலாம். உங்கள் அப்பா, உங்கள் மாமா, உங்கள் அம்மா யாராவது ஒருத்தங்க, அல்லது அந்த குடும்பத்தில் நிறைய பேர் வந்து ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒல்லியாக தான் இருப்பீங்களே தவிர நீங்கள் வந்து பெரிய பைல்வான் மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அப்படி மாறணும்னா அதுக்கு நீங்கள் நிறைய ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும், நிறைய ப்ரோட்டீன்ஸ் அந்த மாதிரி இன்டேக் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மாற முடியும். ஸோ அந்த குறிப்பிட்ட பழக்கத்தினால வந்து நான் உடல் எடை ஒல்லியாக இருக்கணான்னு கேட்டால் இல்லை. குண்டாக இருக்கிற நிறைய பேர் டெய்லி அந்த பழக்கத்தை பண்ண தான் செய்கிறாங்க. அப்போ உடல் எடையை குறைக்கிறதுக்கு அந்த பழக்கத்தையே பண்ணினா போதுமே அப்படிங்கிற கான்செப்ட் வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு மூட நம்பிக்கை என்னென்னா, ஒரு சொட்டு விந்து நீர் உற்பத்தி ஆகிறதுக்கு 100 சொட்டு ரத்தம் வேணும், சுத்த போய். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரத்தத்தில் இருக்கிற கொஞ்சோண்டு அயனு, கொஞ்சோண்டு ஜிங்க்கு, கொஞ்சோண்டு காப்பர், இதெல்லாம் பயன்படுத்தி விந்து நீர் உற்பத்தி ஆகுதுன்னு என்னமோ உண்மைதானாலும் ரத்தத்தை மட்டுமே அடிப்படையாக வச்சு இதாகிறது இல்லை. நமக்கு அதுக்கு ஹார்மோன்ஸ் வேணும், சரியான சத்துள்ள உணவுகள் வேணும், நிறைய குளுக்கோஸ் வேணும். ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் சரியான விந்தணு உற்பத்தி ஆகும். ஸோ கைப்பழக்கம் தொடர்பாக பசங்களுக்கு இருக்கிற பெரும்பாலான சந்தேகங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ண மாட்டீங்க, ஏன்னா நிறைய பேருக்கு கூச்சம் இருக்குது, இதெல்லாம் போயிட்டு கேட்கலாமா வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, கடந்த வீடியோவில் போட்டிருந்தேன். பொதுவாக நான் வந்து யாருக்கும் வந்து ஃப்ரீயாக என்னோடய டயத்தை கொடுக்க முடியாது. ஸோ அதனால் ஒரு சின்ன கன்சல்டிங் ஃபீஸ் மாதிரி வச்சுருந்தேன். அது நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் அதிருப்தியாக இருந்திருக்கலாம். ஐயோ நானே காலேஜ் படிக்கிறேன், என்கிட்ட பாக்கெட் மணியே கிடையாது, நான் எப்படி பண்ண முடியும்னு. ஸோ உங்களுக்காகவே ஒரு சின்ன தளர்வு என்னென்னா, உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பர் நீங்கள் இந்த கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நம்பரில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களோட சந்தேகங்களை தாராளமாக கேட்கலாம். கேட்கும்போது கண்டிப்பாக நானே உங்களுக்கு நேரடியாக பதில் சொல்கிறேன். நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்கலை, எதுவும் நடக்கவும் செய்யாது. நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது, நிம்மதியாக வாழலாம். சரிங்களா? மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஏதாவது ஒரு ஃபேக் ஐடியை க்ரியேட் பண்ணி கமெண்ட்டில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கும் நான் பதில் சொல்கிறேன். பொதுவாக எந்த வீடியோக்கும் நான் பதில் சொல்கிறது இல்லை, பட் இந்த வீடியோஸ்க்கு மட்டும் நான் கண்டிப்பாக கமெண்ட்டில் நீங்கள் கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக நான் பதில் சொல்வேன். நன்றி, வணக்கம்.